தமிழ்நாட்டை சுத்தம் பண்ணணும். நம்ம குற்றவாளிகளுக்கு இந்திய இபிகோ செக்ஷன் பயன்படாது. முஸ்லீம் அரபு சட்டங்கள், சவுதி அரேபியா போன்ற பெண்ணை தொட்டவனை கையை மட்டும் அவனோட அடிப்படையில் இந்த நான் கெட்டப்பில் வந்திருக்கேன்.
தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் கண்டித்து சேலத்தில் பார்த்திபன் என்பவர் அரபு நாட்டு உடையணிந்து உறைவாளுடன் வந்து மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் நூதன முறையில் மனு அளித்தார். தமிழகத்தில் நாளுக்கு நாள் பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு தமிழகத்தில் அதிக அளவில் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்து வருவதால் தான் என குற்றம் சாட்டிய அவர், பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் மீது நடத்தப்படும் அரபு நாடுகளில் குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்படும் தண்டனையை இந்திய நாட்டிலும் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இவரின் இந்த செயலால் இணையதளத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இபிகோ சட்டம் உங்களுக்கு போதாது. சவுதி அரேபியா போன்ற கடுமையான சட்டங்கள் பெண்ணை தொடர்றதில்லை, பெண்ணை கனவுல கூட நினைக்க கூடாது. பெண்ணை தப்பா பாக்குறதும் தப்பு, பெண்ணை தொடுன்னு நினைக்கிறது தப்பு, பெண்ணை கனவுல கூட எவனும் நினைக்கிறது தவறா நினைக்கிறது தவறு. இதை கண்டிச்சு அரபு ஷேக் Dressல வந்திருக்கேன். இந்த கடுமையான சட்டங்கள் இந்தியாவில் அமுல்படுத்த.